வணக்கம் மக்களே, நான் தான் உங்க Viral Vivasayi பேசுறேன். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சௌபாகியா கோல்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சமீப காலங்களா மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகசூல்ல பாத்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல், லாபத்திலும் பாத்தீங்கன்னா கூடுதலான லாபம் தரக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகேந்திரா அக்ரியோட இந்த சௌபாகியா கோல்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. வாங்க போகலாம். ஸோ இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பது நாள்ல இருந்து ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இதுவே நீங்க இயந்திர நடவு செய்யற விவசாயிகளா இருந்தா நூத்தி முப்பத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி நாற்பது நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இதுவே நீங்க நேரடி நெல் விதைப்பு செல்ற விவசாயிகளா இருந்தா நூத்தி நாற்பது நாள்ல இருந்து ஒரு நூத்தி நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இந்த டியூரேஷன்ல கரெக்டா உங்களுக்கு அறுவடை முடிஞ்சிடும். ஸோ இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகங்க. ஒரு ஏக்கருக்கு விதை நெல் அப்படின்னு பாத்தீங்கன்னா கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. இதுவே நீங்க இயந்திர நடவு செய்யற விவசாயிகளா இருந்தா மினிமம் பதினஞ்சு கிலோல இருந்து அதிகபட்சமா நீங்க இருபது கிலோ வரைக்கும் நீங்க பயன்படுத்தலாம். இதுவே நீங்க நேரடி நெல் விதைப்பு செய்யற விவசாயிகளா இருந்தா ட்ரம் சீடர் முறையில பத்து கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் விதைச்சிடலாம். அதுவே நீங்க கைகள்ல விதைக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதற்கேற்றார் போல் விதை நெல்லை வாங்கிக்கிங்க. சோ ட்ரம் சீடர்ல விதைச்சிங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல மகசூல் எடுக்கலாம், நல்ல ஒரு பிணைப்புகளும் கிடைக்கும். நாத்து விட்டு நடவு செய்யற விவசாயிகளுக்கு எத்தனை நாட்களை நீங்க நடவு போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு இருபத்தெட்டு நாளுக்குள்ள நீங்க நடவு போடுறது ரொம்பவே நல்லது. அப்பதான் பாத்தீங்கன்னா அதிகப்படியான தூர்கள் வெடிக்கும், சிம்புகள் வெடிச்சாதான் உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். இதுவே நீங்க மிஷின் நடவு செய்யற விவசாயிகளா இருந்தா இருபது நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நடவு போடுறது ரொம்பவே நல்லது. நேரடி நெல் விதைப்பு செய்யற விவசாயிகள் பாத்தீங்கன்னா நீங்க தெளி கட்டி அன்னைக்கே விதைக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்பதான் சீக்கிரம் முளைப்பு திறனும் நல்லா இருக்கும், நல்லாவும் முதைச்சு வரும். ஸோ நெல் ஊற வச்சு இருபத்தி நான்கு மணி நேரத்துல விதைச்சிருங்க. நடவு செய்யும் பருவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பருவத்துல இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மகசூல் தரக்கூடிய நெல் ரகம். சம்பா பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசத்துல தொடங்கும். பின் சம்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அக்டோபர் மாதத்துல நீங்க இந்த நெல் ரகத்தை விதைக்கலாம். இது பின் சம்பான்னு சொல்லுவாங்க. நவரை பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாசமும் ஜனவரி மாசமும். ஸோ இந்த பருவங்களையும் இந்த நெல் ரகத்தை நீங்க நடவு செய்யலாம். குருவை பட்டம் அதாவது ஜூன் ஜூலை மாதங்களையும் இந்த நெல் ரகத்தை நீங்க நடவு செய்யலாம். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இலை புள்ளி நோய், தண்டு துளைப்பான், புகையான், இலைக்கருகல் நோய், இலை உறை அழுகல் நோய், இலைப்புள்ளி நோய், வைரஸ் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சௌபாகியா கோல்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. விதை நெல் எங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க அருகாமையில் இருக்க இந்த ஃபர்டிலைசர் ஷாப், அதாவது உரம் கடைகள்ல இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா கிடைக்குது. வாங்கி பயிர் பண்ணி பாருங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தைந்து மூட்டையிலிருந்து ஐம்பது மூட்டை வரைக்கும் நீங்க சராசரியா ஒரு ஏக்கருக்கு மகசூல் எடுக்கலாங்க. அதுவே நீங்க ஒரு ஹெக்டருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு டன் வரைக்கும் நீங்க உயர் விளைச்சலா எடுக்கலாம். ஒரு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபாயில இருந்து ஒரு முப்பது ரூபாய் வரைக்கும் விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்கு. ஸோ மார்க்கெட்டிங்ல பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு பெற்றிருக்குங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சௌபாகியான்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். மகேந்திராவை விட கொஞ்சம் அதிகப்படியான வியாபாரிகள் முன்னுரிமை கொடுக்கிற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சௌபாகியா கோல்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. நெல் பயிரின் தன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் பயிரின் தன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெல் கதிரில் இருநூத்தி ஐம்பது முதல் முந்நூறு நெல்மணிகள் வரைக்கும் காணப்படும். நெல் கதிரின் நீளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அடி வீதம் பார்த்தீங்கன்னா நெல் கதிர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீண்டமா இருக்கும். மூன்று அடியில இருந்து ஒரு மூன்று அடி வரைக்கும் பயிர் பார்த்தீங்கன்னா வளரும் தன்மை இருக்கும். காற்று மற்றும் மழை பருவத்திற்கு இந்த நெல் ரகம் சாயுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சாயறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சி கொடுக்கும். வர்த்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு ஆயிரத்தி எழுநூறு ரூபாயில இருந்து அதிகபட்சமா ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் வரைக்கும் இந்த நெல் ரகத்தோட விலை பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கலாம். ஒரு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சராசரியா பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபாயில இருந்து ஒரு முப்பது ரூபாய் வரைக்கும் நீங்க உயர் விளைச்சலாவோ உயர் லாபமாகவும் எதிர்பார்க்கலாம். தனியார் வியாபாரிகள் மற்றும் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள்ல இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டும் கிடைக்கும். நீங்க வர்த்தகம் பண்றதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். மற்ற நெல் ரகங்களை காட்டிலும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் கூடுதல் லாபம் தரும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான விளைச்சலும் தரும், அதிகப்படியான ரேட் வைஸ்ல அதிகப்படியான விலையும் விற்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா கூடுதல் மகசூல் கிடைக்கும். இதனோட உர செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் ஆகுங்க. அடி உரமா நீங்க எதெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் பயன்படுத்தலாம், டிஏபி பயன்படுத்தலாம், சிங்கிள் சூப்பர் பயன்படுத்தலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த நெல் ரகத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸை பயன்படுத்துங்க, நல்லாவே இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் நாள் உரத்துல நீங்க எதெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா urea, bio fertiliser, micro nutrient, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹியூமிக் ஆசிட். இதை மட்டும் நீங்க பயன்படுத்தினாவே போதுமானது. அறுபத்தஞ்சு டு எண்பதாம் நாள் இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான உரம். நம்ம போடுற எல்லா வீடியோவிலும் பார்த்தீங்கன்னா இதை மென்ஷன் பண்ணியிருப்போம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து இந்த அறுபத்தஞ்சாவது நாள் வரைக்கும் தான் நம்ம நெல்லோட பராமரிப்பு பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு மேல நம்ம பராமரிப்பு பண்றதில்ல. ஸோ அதற்கு மேல பயன்படுத்துறது தான் ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாஸ் பிளஸ் அமோனியம் சல்பேட் பயன்படுத்தினா அதிகப்படியான நெல்லோட எடையும் நெல்லோட கலரையும் நெல்லோட தரத்தையும் நீங்க அதிகப்படுத்தலாம். அதனால பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்துற நல்ல ரேட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உங்களோட நெல்லோட மதிப்பும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டி விற்கலாம். அதுக்காக தான் சொல்றது, நீங்க அறுவடைக்கு தயாராகக்கூடிய நெல் ரகங்களை தரமாக நீங்கள் அறுவடை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பூ பருவத்தில் இந்த பொட்டாஸ் ப்ளஸ் அம்மோனியம் சல்பேட் பயன்படுத்தணும். ஸோ இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. நம்ம வீடியோவை லைக் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் போட்டுருங்க. நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பயிர்களாகட்டும் இல்லை வேற ஏதாச்சும் பயிர்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஏதாச்சும் பயிர்களை பற்றி வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா கூட மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நான் அதை பற்றி கூடிய சீக்கிரமே வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சோசியல் மீடியா பேஜான ஃபேஸ்புக், டெலிகிராம், இன்ஸ்டாகிராம் இதனோட பேஜும் அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப்லையும் நீங்கள் இணையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனோட லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.